வணக்கம் நண்பர்களே, எங்க மினி எடுத்து கிளம்பிட்டோம் நினைக்கிறீங்களா? இன்னைக்கு ஒன்றும் வேலை கிடையாது, லேபர்ஸ். அதனால இன்னைக்கு ஒரு தரமான இடத்துக்கு வந்திருக்கிறோம். கோப்பி குடிக்கிறதுக்காக தான் அந்த வந்திருக்கோம். என்னடா நூறு கிலோமீட்டர் வண்டி எடுத்துட்டு கோப்பி குடிக்க தான் வந்தியான்னா அது கிடையாது மேட்ரு. எங்க உட்காந்து கோப்பி குடிக்கிறோம் அதுதான் மேட்ரு. உண்மையாவே இந்த இடம் வேற லெவலா இருக்கு. இந்த இடத்தோட பேரு கோப்பி சாவா. உண்மையாவே பார்க்கறதுக்கு அருமையாக இருக்கு. நடுவில் அப்படியே ரெஸ்டாரண்ட் இருக்கு, சுத்தியும் அப்படியே நெல் வயல் தான், பச்சை பசல்னு பார்க்கறதுக்கு உண்மையாவே வேற லெவலா இருக்கு. நம்ம வந்த டைம் ஒரு பதினோரு மணி இருக்கும், பதினொன்றரை மணிக்கு தான் ஓப்பன் பண்ணுவாங்களா. அந்த இடத்துல ஒன்றும் கூட்டம் கிடையாது. அதனால நம்ம நல்லா போயிட்டு வீடியோ ஃபோட்டோலாம் எடுத்தோம். உண்மையாகவே பார்க்கறது அவ்வளோ சூப்பராக இருக்குது. பக்கத்துலேயே ஒரு ஸ்டேஜ் மாதிரி ஒன்று கட்டிருக்காங்க. அது மேலேயும் ஏறி நீங்கள் வேணால் ஃபோட்டோ எடுக்கலாம். மேலே ஏறி இந்த வியூவை பார்த்தோம் பாருங்க, நெல் வயல்லாம் உண்மையாகவே பார்க்கறதுக்கு வேற லெவலாக இருக்குது. அவ்வளோ சூப்பராக இருக்குது. பச்சை பசுமையாக அவ்வளோ சூப்பராக இருக்குது. பார்க்கறது ரொம்ப பிடிச்சிருந்தது. காத்துமே ஜில் ஜில்னு சூப்பராக காற்று வந்துக்கிட்டே இருந்தது. ரொம்ப அருமையாக இருந்தது. கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா கூட்டம் அவ்வளோ பேர் வந்துட்டாங்க. அவ்வளோ பேர் வந்திருந்தாங்க. இவ்வளோ கூட்டம் வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா எல்லா டேபிளும் ஃபுல் ஆகிட்டு உண்மையாகவே பார்க்கறது இந்த இடம் ரொம்ப சூப்பராகவே இருந்தது. நீங்களும் வாய்ப்பு இருந்ததுன்னா ஒரு வாட்டி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து. சரி சாப்பாடு ஆர்டர் பண்ணலான்னு சொல்லிட்டு வந்து பார்த்தேன். நிறையா ட்ரிங்க் எல்லாம் வச்சுருந்தாங்க. ஆனால் ஹாட் ட்ரிங்க் எதுவுமே இல்லை, சூடாக எதுவுமே இல்லைன்ட்டாங்க. எல்லாமே கோல்டு காப்பி அந்த மாதிரி தான் இருக்குன்னாங்க. முதல்ல நம்ம ஒரு கரிமி ஆர்டர் பண்ணோம். அப்போ அவங்களோட சிக்னேச்சர் ட்ரிங்கான கோப்பி சாவா அதை ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தோம். உண்மையிலே கோப்பி சாவா உண்மையாகவே வேற லெவலாக இருந்தது. அதேமாதிரி அந்த கரிமியும் ரொம்ப சூப்பராகவே இருந்தது. அதே மாதிரி கொரியன் ஸ்பைசி ஃப்ரைட் சிக்கன்னு சொல்லியிருந்தோம். அதோட நக்கட்ஸ், அதே மாதிரி ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் எல்லாம் கொடுத்துருந்தாங்க. அதுவுமே ரொம்ப சூப்பராகவே இருந்தது. எல்லாமே ஒர்த்தாகவே இருந்தது. அதே மாதிரி அந்த கோப்பி சாவா வித்தியாசமாக இருந்தது. அந்த ட்ரிங்க் உண்மையாகவே நல்லா இருந்தது. ஆனால் கொஞ்சம் ஹாட் ட்ரிங்க் கொடுத்துருந்தா ரொம்ப நல்லா இருந்திருக்கும். ஆனால் அது கிடைக்கல. அதுக்கு பிறகு சாப்பிட்டுட்டு அப்படியே அப்படியே சுற்றிட்டு வந்தோம். சுற்றிட்டு போட்டோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு வெளில வந்துட்டோம். உண்மையாகவே இந்த இடம் பார்க்கறது அவ்வளோ அருமையாக இருக்குது. இந்த இடத்துல இருக்கவங்கலாம் ரொம்ப சூப்பராகவே என்ஜாய் பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப அழகாக காற்று வீசிக்கிட்டே இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த ஈவினிங் டயத்துலலாம் பார்த்தீங்கன்னா இந்த இடம் உண்மையாகவே ரொம்ப சூப்பராகவே இருக்கும். நம்ம காலையிலே வந்திருந்ததுனால கொஞ்சம் வெயிலாகவும் இருந்தது. ஆனால் அந்த வெயிலாம் தெரியல, சரியான காற்று நல்லா வீசிக்கிட்டே இருந்தது. நீங்களே பாருங்கள். நெல் வயல்லாம் பார்க்கும்போது உண்மையாகவே அருமையாக இருக்குது. நெல் வயல்களுக்கு இடையில நிறைய வீடுங்கள்லாம் இருக்குது. உண்மையாகவே இந்த இடத்துல இருக்கவங்களாம் ரொம்ப கொடுத்து வச்சாங்க. அழகாக ரொம்ப என்ஜாய் பண்ணி வாழ்ந்துட்டு இருக்காங்க. உண்மையாகவே ரொம்ப சூப்பரான இடம். இந்த மாதிரி இடத்த நான் பார்த்ததே கிடையாது. அதுக்கப்புறம் அப்படியே இங்கே வந்துட்டு எல்லா ஃபோட்டோவும் எடுத்துட்டு அப்படியே இந்த பக்கமாக எடுத்துட்டு சரி வேற எங்காச்சும் வெளில கிளம்பலாம்னு சொல்லிட்டு அப்படியே வண்டி எடுத்துட்டு மறுபடியும் கிளம்பணும். சரி கிளம்பலாம்னு சொல்லிட்டு வெளில வந்தோம். வெளில வந்து பார்த்தீங்கன்னா எதிர்த்த மாதிரியும் சூப்பரான இடம். நிறைய தென்னை மரங்கள்லாம் இருந்தது. குட்டி குட்டியான தென்னை மரங்கள், நிறைய தேங்காய்லாம் காய்ச்சிருந்தது. அப்படியே நடந்து இந்த பக்கமாக பார்த்துட்டு போனோம். உண்மையாகவே இந்த இடம் பார்க்கறது ரொம்ப சூப்பராக இருந்தது. உண்மையாகவே அவ்வளோ அழகாக இருந்தது. வித்தியாசமான அனுபவம் எனக்கு. பக்கத்துலேயே தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கு. தண்ணியெல்லாம் ஆனால் ஒரு கலர் ஒரு மாதிரியாக தான் இருக்குது, வித்தியாசமான கலராக இருக்குது. அதுக்கு பிறகு வண்டி எடுத்துட்டு கிளம்பலாம்னு சொல்லிட்டு கிளம்பணும். அப்படியே போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நெல் வயலில் ஒரு அழகான வீடை கட்டிட்டு இருந்தாங்க. சரி இந்த வீட்டை போய் பார்த்துட்டு வரலாம்னு சொல்லிட்டு நேராக வண்டியை உள்ளே விட்டுட்டோம். உண்மையாகவே அந்த பார்க்கறதுக்கு வீடு ரொம்ப சூப்பராகவே இருந்தது தூரத்துல இருந்து பார்க்கும்போது. அதுக்கு பிறகு ஒரு கொஞ்சம் சின்ன ரோடு தான், அதுக்குள்ளே வண்டியை விட்டு நேராக உள்ளே போனோம். உள்ளே வந்து பார்த்தா உண்மையாகவே அந்த வீடு பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. மரத்தாலேயே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அங்கே வீட்டோட ஓனர் இருந்தார். ஒரு வீடியோ மட்டும் எடுத்துக்கிறேன்னு சொன்னால் நீங்கள் பரவாயில்ல எடுத்துங்க அப்படின்னு சொன்னாங்க. உண்மையாகவே இந்த வீட்டில் இருக்க போகிறவங்க ரொம்ப கொடுத்து வச்சவங்க தான். ரொம்ப அற்புதமான இடம், பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்தது. அப்படியே அந்த வீட்டெல்லாம் பார்த்துட்டு ரசிச்சுட்டு அப்படியே கிளம்பான்னு பார்த்தா இங்கே வந்து தண்ணி ஓடி இருந்து பாருங்க எவ்வளோ அழுக்காக இருக்குன்னு. எதனால தெரியல இந்த கலராக இருக்குது. அப்படியே பார்த்துட்டு வீடு.